மானேகி நேகோ, அதாவது வேவிங் லக்கி கேட் அப்படின்ற ஜப்பானிய பூனை. ஜப்பானில் இந்த பூனையை ஒரு அதிர்ஷ்டமாக பார்க்குறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு கதையும் இருக்கிறதா சொல்கிறாங்க. 17ஆம் நூற்றாண்டில் லீ நாட்டா போன்ற ஒரு பெரிய ஜமீன்தார் இருந்தாராம். அவர் ஒரு தடவை புயலில் சிக்கிக்கிட்டாராம். அந்த புயல்லேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு மரத்துக்கு கீழே ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருந்ததாம். அந்த கோயிலில் தாமாங்கிற பூனை ஒன்று இருந்து இந்த ஜமீன்தாரை பார்த்து கையை சச்சி அழைத்ததா சொல்கிறாங்க. இந்த பூனை அழைத்ததுக்கு பிறகு அந்த ஜமீன்தாரும் அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டாராம். அவர் கோயிலுக்குள்ளே போன அடுத்த நொடியே அந்த மரத்தில் இடி விழுந்ததாம். இந்த பூனையோட அழைப்பை தன்னோட உயிரை காப்பாற்றுற ஒரு அதிர்ஷ்டமாக அன்னைக்கு அவர் யோசிச்சாராம். அதுக்கு பிறகு இப்போ ஜப்பானில் நிறைய இடங்கள்ல இந்த லக்கி கேட்ஸை வந்து ஒரு அதிர்ஷ்டத்தின் சின்னமாக பார்க்குறாங்க. ஜப்பானிய மக்கள் தங்களுடைய உள்ளங்கையை கீழ் நோக்கி சுட்டி காட்டி விரல்களை மேலும் கீழுமா அசைத்து மற்றவர்களை அழைக்கிறது ஒரு வழக்கமாக இருக்கு. இந்த ஜப்பானியர்களோட பண்பை பிரதிபலிக்கிறத தான் இந்த அசையும் அதிர்ஷ்ட பூனைகள் இருக்கிறதா சொல்றாங்க. இங்க் வாஷ் பெயிண்டிங்கில் கலைஞர்கள் கலர் அண்ட் ஷேடோவை பயன்படுத்துறதுக்கு பதிலாக கோடுகளை பயன்படுத்துறதை வலியுறுத்தினாங்களாம். அவர்கள் ஒரு விஷயத்தோட ஸ்பிரிச்சுவல் எசன்ஸை ஓவியத்தில் கொண்டு வரதை நோக்கமாக வச்சுருந்தாங்களாம். உங்ககிட்ட இங்க் ஓவியம் இருக்குதா? அதில் இருக்க மேலோட்டமான தோற்றத்தை பார்க்காம அதுக்குள்ள கண்ணுக்கு தெரியாத பல அர்த்தங்கள் இருக்கும், அதையும் பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு இங்க் வாஷ் பெயிண்டிங்கை வைக்கிறதா இருந்தால் அதை எப்படி வைக்கணுன்றதை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும்.